ஒரு புதிய புயல் சின்னம் வங்கக்கடலில் உருவாக போகுதுங்க. அதை பற்றி நம்ம ரொம்ப தெளிவாக பார்த்தாகணும். ஏன்னா நம்ம வானிலை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே முன்கூட்டியே நம்ம சொல்லிடுவோம் எதுவாக இருந்தாலும். அதனால் இந்த மே மாதத்தில் வெயில் ரொம்ப பயங்கரமாக இருக்க போகுது அப்படின்னு பலரும் சொல்லிகிட்டு இருக்கீங்க. இல்லை மழை ஏதாவது வர வாய்ப்புகள் இருக்குமா, இல்லை எந்த அளவிற்கு வானிலை இருக்க போகுது அப்படின்னு நம்ம ரொம்ப தெளிவாக நம்ம புரிஞ்சுக்க போகிறோம். இப்போ வரக்கூடிய நாட்களில் ஒரு தீவிரமான ஒரு கனமுதல் மிக கனமழை தமிழ்நாட்டில் ஒரு பக்கம் காத்திருக்கு. அதே சமயத்தில் வங்கக்கடலில் ஒரு புதிய புயல் சின்னமும் உருவாக போகுது. இது எல்லாமே எந்தெந்த நாட்களில் இருக்கும், எந்தெந்த நாளில் மழை வரும், எந்தெந்த மாவட்டத்தில் மிக கனமழை, எங்கெல்லாம் கனமழை, எங்கெல்லாம் மழையே கிடையாது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டால் மட்டும்தான் எங்கே மழை கிடையாது, எங்கே மிக கனமழை வரும், எங்கே கனமழைங்கிறதே நீங்கள் தெளிவாக புரிய முடியும். அதனால் கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறதே கிடையாது. அதனால் யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க. இல்லை ப்ரோ நான் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் அப்படிங்கிறவங்க உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் மட்டுமே பார்த்து பயன்பெறாதீங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். சரி, வரக்கூடிய நாட்களில் உருவாகக்கூடிய புதிய புயல் சின்னத்தை குறித்து தெளிவாக பார்க்க போகிறோம். வங்கக்கடலில் மே 2வது வாரத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாக போகுது. பொதுவாக அக்டோபர் மாதம், நவம்பர் மாதம், அப்புறம் டிசம்பர் மாதத்துக்கு அப்புறம் ரொம்ப நாள் கழித்து இந்த வானிலை உங்களுக்கு நம்ம சொல்கிறோம், ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக எல்லா மே மாதங்களிலேயும் ஒரு தாழ்வு பகுதி அப்படிங்கிறது வங்கக்கடலில் உருவாகும். நீங்கள் எந்த வருஷம் எடுத்துக்கிட்டாலுமே இந்த மே மாதங்கள் அப்படிங்கிறது ஒன்று ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இருக்கும், அப்படி இல்லைன்னா அது ஒரு புயல் சின்னமாக வலுப்பெறும். ஆனால் இது தமிழ்நாட்டை நோக்கி நகருமா அப்படின்னு கேட்டால் அதற்கான வாய்ப்புகள் ஒரு பக்கம் எப்பயுமே குறைவாக தான் இருக்கும். காரணம், காற்றுடைய திசை ஒரு பக்கம் நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வரக்கூடிய உருவாகக்கூடிய இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மே 2வது வாரத்தில் நிச்சயமாக உருவாகிரும். இது மேலும் வலுப்பெறுமா அப்படின்னா கண்டிப்பாக வலுப்பெறும். காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. அதிலும் எந்த மாற்றமும் இல்லை. சரி, இது எப்படிங்க தமிழ்நாட்டில் கரையை கடந்து பயங்கரமாக அதி கனமழை, அதீத கனமழை, ஒரு 30 சென்டிமீட்டர் 40 சென்டிமீட்டர் மழையை கொடுக்குமான்னு கேட்டால் சந்தேகம்தான். ஏன்னா பொதுவாக நமக்கு வடகிழக்கு பருவமழையாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உறுதியாக சொல்லிட முடியும் இந்த தாழ்வு பகுதி தமிழ்நாட்டை நோக்கி தான் நகரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இது வடகிழக்கு பருவமழை கிடையாது அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு பக்கம் நினைவில் கொள்ளணும். இது நகரக்கூடிய திசை வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு துல்லியமாக அறிவிக்கப்படும். இது எதற்காக உங்களுக்கு முன்கூட்டியே அறிவிக்கப்படுது அப்படின்னா ஒரு எச்சரிக்கைக்காகவே உங்களுக்கு அறிவிக்கப்படுது. ஏன்னா இந்த தாழ்வு பகுதி தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்து வந்தாதான் மழை பொழிவு தமிழ்நாட்டில் அதிகமாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு பெரிய ஆபத்துக்குள்ளே நம்ம மாட்டிடுவோம், வெயில் ஆபத்து. ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி தமிழ்நாட்டினுடைய திசை விட்டு வேறொரு திசை நோக்கி நகரும்போது தமிழ்நாட்டினுடைய ஈரப்பதத்தை மொத்தமாக உறிஞ்சி கொண்டு இது வேறொரு திசை நோக்கி நகரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு வெயில் பயங்கரமாக கொளுத்த ஆரம்பிச்சிடும். அதனால் வரக்கூடிய நாட்களில் எந்தெந்த மாவட்டத்திற்கு நம்ம கனமழை இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம தெளிவாக இந்த வானிலை அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கு. தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் வானிலை அறிவிப்புகளை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். இது கண்டிப்பாக ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இதை குறித்து மிக தெளிவாக அறிவிக்கப்படும். சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் மழை பொழிவு தமிழ்நாட்டில் ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது. மே 4ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு கனமழையினுடைய தீவிரம் மேற்கு தொடர்ச்சியில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என பயங்கரமான மழை பொழிவு மே 4ஆம் தேதிக்கு அப்புறம் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். மீண்டும் மிக கனமழை கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இருக்குது, எந்த மாற்றமும் இல்லை. புயல் வருதோ இல்லையோ நமக்கு மழை கண்டிப்பாக இருக்குது, அது நமக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லை. 4ஆம் தேதியிலிருந்து, அதாவது மே 4ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரை இந்த நாட்களில் நமக்கு வந்து ஒரு கனமழையாக பதிவாக தொடங்கும். அதுக்கப்புறம் மே 8ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரை இந்த காலகட்டத்துக்குள்ளே நமக்கு வந்து ஒரு மிக கனமழையும் மேற்கு தொடர்ச்சியில் ஆரம்பித்து உள் மாவட்டங்கள், தென் மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் ஒரு மிக கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்த்துரும். இப்போ மே 3ஆம் தேதி வரைக்கும் எப்படிங்க அப்போ மழையே வராதா? நீங்கள் எப்பயுமே மே 4ஆம் தேதி மட்டுமே சொல்கிறீங்க, அதுக்கு முன்னாடி இருக்கிற கொஞ்சம் நாளை பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 1, 2 மற்றும் 3 தேதிகள் வெயில் பயங்கரமாக கொளுத்த போதுங்க தமிழ்நாட்டில். ஏன்னா அதனால தான் நம்ம அந்த தேதி சொல்லவே இல்லை. மே 1, 2, 3 மழை வாய்ப்பு சொல்லியிருக்கவே மாட்டோம். ஏன்னா அந்த 3 நாளும் தமிழ்நாட்டில் பயங்கரமாக வெயில் கொளுத்த போகுது. திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் வெயில் ரொம்ப தீவிரமாக இருக்க போது. அதே சமயங்களில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டிலையும் மே 1, 2, 3 வெயில் ரொம்ப கொடுமையாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த தேதியில் உங்களுக்கு மழை எதுவும் அறிவிக்கப்படலை. அதுக்கப்புறமா தான் நமக்கு மழை வாய்ப்புங்கிறதே தமிழ்நாட்டில் தொடங்க போகுது. அப்போது ஒரு தீவிரமான வெயிலுடைய தாக்கத்துக்கு அப்புறமா தான் இந்த மழையினுடைய வாய்ப்புகளே தமிழ்நாட்டில் தொடங்கும் அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்றமும் இல்லை. இந்த மிக கனமழைங்கிறது ஒரு எத்தனை சென்டிமீட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாங்கிற கேள்விகள் மேற்கு தொடர்ச்சியிலேருந்து கேட்டிருந்தாங்க. தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர் மற்றும் கன்னியாகுமரியில் ஒரு எத்தனை சென்டிமீட்டருங்க மழை எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, முதல் வாரத்தில் ஒரு 6 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் ஒரு சில இடங்களில் பதிவாகும். இரண்டாவது வாரத்தில் 12 சென்டிமீட்டர்லேருந்து 15 சென்டிமீட்டர் வரைக்கும் மேற்கு தொடர்ச்சியில் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குது. மே இரண்டாவது வாரத்தில் உங்களுக்கு 12 முதல் 15 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் மேற்கு தொடர்ச்சியில் உறுதியாக பதிவாகிறோம். முதல் வாரத்தில் ஒரு அதிகபட்சமாக 6 முதல் 7 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பகுதியாக சில இடங்களில் வைத்துக் கொள்ளலாம். அதாவது ஒரு சில இடங்களில் அதிகபட்ச மழை பொழிவை நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஒரு சராசரியாக ஒரு 3லிருந்து 4 சென்டிமீட்டர் மழையாவது மே 7ஆம் தேதிக்குள்ளே மேற்கு தொடர்ச்சியில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
அடுத்தபடியாக மதுரை, திண்டுக்கல். ஏன்னா எல்லா மாவட்டத்திலையும் ஒரு எத்தனை சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாங்கிறதுடைய கேள்விகள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் மே முதல் வாரத்தில் ஒரு 5 சென்டிமீட்டர் மழை வரைக்கும், இந்த எல்லா மாவட்டத்திலையும் ஒரு 3லேருந்து 5 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் மே முதல் வாரங்கள் 4ஆம் தேதியிலேருந்து 7ஆம் தேதிக்குள்ளே பதிவாக வாய்ப்பு. 8ஆம் தேதியிலேருந்து 16ஆம் தேதிக்குள்ளே ஒரு மிக கனமழையினுடைய தீவிரம் சில இடங்களில் எதிர்பார்க்க முடியும். திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதிகள், விருதுநகருடைய மேற்கு பகுதிகள், அதுக்கப்புறமா மதுரை, திண்டுக்கலுடைய மேற்கு பகுதிகள் எல்லாமே அந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகள் மற்றும் அந்த மேற்கு பகுதிகள் எல்லாமே நமக்கு பரவலான கனமழையாக தொடங்கி பின்னர் மிக கனமழை அப்படிங்கிறது எல்லாமே பதிவாக ஆரம்பிச்சிரும். அதனால் கவலைப்பட தேவையில்லை. எல்லா மாவட்டத்திற்கும் நல்ல மழை இருக்குது. நிறைய ஏரிகள், குளங்கள் வந்து வறண்டு விட்டது அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் போட்டிருந்தீங்க. எல்லாமே வறண்டாச்சு, எதுவுமே எங்களுக்கு தண்ணீரே இல்லை, நிறைய இடங்கள்ல ஒரே பற்றாக்குறையாக இருக்குது, தண்ணீருடைய அளவு வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது, இது இப்படியே போச்சுன்னா ரொம்ப கஷ்டம் ப்ரோன்னு வேற சொல்லியிருந்தீங்க. அவ்வளோ நிலைமைக்கு நம்ம போக மாட்டோம். கண்டிப்பாக தமிழ்நாடு ஒரு பெரிய மழையை வந்து சந்திக்க போகுது. தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டுருமா அப்படின்னு கேட்குறீங்க. அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இந்த மே 2வது வாரத்தில் அதிகப்படியான மழை பொழிவு வரப்போகுதுங்கிறதுனால ஓரளவுக்கு நம்ம தண்ணீர் பற்றாக்குறையிலேருந்து நம்ம வெளியே வர முடியும் தமிழ்நாட்டிலேருந்து. அடுத்ததாக இந்த டெல்டா மாவட்ட பகுதிகள், அதுக்கப்புறம் கடலோர மாவட்டங்கள், சென்னை முதல் புதுக்கோட்டை வரை கேட்டிருக்கீங்க. டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக கடலோர மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கணும். தென் மாவட்டங்கள் மதுரை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மே 4ஆம் தேதிக்கு அப்புறம் மழை ஆரம்பிச்சிடும். டெல்டா மக்கள் உங்களுக்கு வெயில் ரொம்ப கொடுமையாக இருக்கும். மே 3ஆம் தேதி வரை எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா அதே வெயில் தான், அதே வானம் மேகமூட்டம் தான், அதே வறண்ட வானிலை தான் மே 3ஆம் தேதி வரைக்கும். அப்படியே சட்டுன்னு வானிலை மாறும். இந்த சென்னையிலேருந்து புதுக்கோட்டை வரைக்கும் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அப்படியே ஒரு திடீர்னு அப்படியே வானிலை ஒரு புரட்டி போட்டது போல் இருக்கும் மே 4ஆம் தேதிக்கு அப்புறம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் மே 4ஆம் தேதிக்கு அப்புறம் மாலை மற்றும் இரவு நேரங்களில் மழை வாய்ப்புகள் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். மே 2வது வாரத்தில் கனமழை தீவிரமாக ஆரம்பிக்கும். கடலோர பகுதிகள் மற்றும் டெல்டா பகுதிகளில் பரவலான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக ஆரம்பிக்கும். மாலை இரவு நேரங்கள் தான் மழை எதிர்பார்க்க முடியும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுலாம் வந்து காலை முதல் பகல் நேரங்கள்லாம் மழை வருமானு கேட்குறீங்க. கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பே கிடையாது. மே 2வது வாரங்கள் மற்றும் முதல் வாரங்கள் எப்பொழுதுமானாலுமே இந்த மாலை மற்றும் இரவு நேரங்கள் தான் மழை வாய்ப்புகள். அதுவும் மே 4ஆம் தேதிக்கு அப்புறமா தான் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகம் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா மாவட்டத்திலையும் எல்லா பகுதியிலையும் மழை எதிர்பார்த்துடலாம். எதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறோம் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய நாட்களில் எந்த தேதியில் மழை வரும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.
3ஆம் தேதி வரை, மே 3ஆம் தேதி வரைக்கும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டையில் 44 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெயில் பயங்கரமாக இருக்க போகுது. இன்றைய வானிலை அறிவிப்புகளை அதுதான் நம்ம சொல்லியிருக்கிறோம். இன்று பெரும்பாலான மாவட்டங்களில் வறண்ட வானிலையும் பகல் நேரங்களில் அனல் காற்று ரொம்ப தீவிரமாக இருக்குன்னு சொல்லி இன்றைய வானிலையும் சரி, மே 3ஆம் தேதி வரை இதே நிலை தான். மே 3ஆம் தேதி வரை வெப்ப அலை தமிழ்நாட்டில் ரொம்ப ரொம்ப கடுமையாக இருக்கும். எந்த மாற்றமும் இல்லை. ஒரு 4 நாட்கள் கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்க. வெயில் அதிகமாக இருக்கும், மழையே இல்லாமல் வெயில் இருக்கும். ஏன்னா வெயிலும் வந்து ஒரு பக்கம் மழை, மாலை நேரங்களில் பயங்கரமாக மழை வந்துச்சுன்னா கூட ஓரளவுக்கு அந்த புழுக்கத்தை நம்ம சமாளிக்க முடியும். வெப்பநிலையை ஓரளவு நம்ம வந்து எவ்வளோ வெயில் அடித்தாலும் ஒரு பக்கம் மழை வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சமாளிக்கலாம். ஆனால் இப்போ மழை எதுவுமே இல்லாததுனால இரவு நேரங்கள் கூட ரொம்ப அனலாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் போட்டிருந்தீங்க. குறிப்பாக இந்த சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுலாம் எங்களுக்கு இரவு நேரங்கள் கூட எங்களுக்கு அனலாக தான், ஒரு வெயில் கொளுத்திக்கிட்டே இருக்கிறது போல தான் இருக்குது இரவு நேரத்துலையும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதெல்லாம் முடிவுக்கு வரப்போகுது. இதெல்லாம் ஒரு 5 நாட்கள் 4 நாட்கள் தான், அதுக்கப்புறம் எல்லாமே நமக்கு முடிவுக்கு வரும் நண்பர்களே. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய மாவட்டங்களில் கண்டிப்பாக மழை பொழிவை எதிர்பார்க்கலாம்.